Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு dal recipe தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம்னு பார்க்கலாம். கொஞ்சமாக சாம்பார் தூளும் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தக்காளி ஒரு 2-3 தக்காளியை நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 பூண்டு பல், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா பொருட்களையுமே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த கொத்தமல்லி இலை இருந்துச்சு இல்லையா, அதை மட்டும் தனியாக வச்சுக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூளும் சாம்பார் தூளையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பூண்டு இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வேகணும். ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தூளும் சாம்பார் தூள் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து மறுபடியும் வேக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து சாம்பார் தூள் இதெல்லாமே சேர்த்துருக்கேன் இல்லையா, அதனால இன்னும் மிச்சம் வேகணும். ஸோ அதனால இது நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. மறுபடியும் நீங்கள் ஒரு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டால் பார்த்தீங்கன்னா குக்கரில் வேக வைக்காம இந்த மாதிரி சட்டியில் வேக வைங்க. அப்போதான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் குக்கரில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த குக்கரில் போடும்போது அந்த வழுவழுப்பு தன்மை நிறைய வரும். ஏன்னா பாசிப்பருப்பில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி சட்டியில் செஞ்சாதான் நல்லது. இந்த dal recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பொங்கல் செஞ்சாலும் இந்த சாம்பார் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு கூட நீங்கள் வந்து இந்த தால் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டால் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இந்த டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாளிக்கிறது இருக்கு இல்லையா, அந்த தாளிக்கிறது தான் ரொம்பவே நல்ல இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் இதில் நெய் சேர்த்து தாளிச்சிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெய் இருந்துச்சு அப்படின்னா நான் சில நேரங்களில் நெய் போட்டு தான் தாளிப்பேன். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மலாக ஆயில் சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர டைமில் காஞ்ச மிளகா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2 காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு 4-5 பூண்டை வந்து நல்லா தட்டிக்கோங்க. தோலெல்லாம் எடுத்துட்டு தான் நான் வந்து போட்டிருக்கேன். சப்போஸ் தோல் எடுக்காமல் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டோட வாசனை இருக்கு இல்லையா, இந்த டாலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் பெருங்காய பொடியுமே நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் டாலில் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான செய்யக்கூடிய ஒரு டால் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.